கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். புதுசாக flat வாங்கியிருக்கேன், லைட்டு ஃபேன்லாம் அவன் வீட்டில் வந்து மாட்டி தரணும்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டுக்கு நான் போயிருந்தேன். அந்த கஸ்டமர் என்னென்ன மெட்டீரியல் வேணும் ஃபஸ்ட் நோட் பண்ணி வாங்கம்மான்னு சொல்லியிருந்தார். அந்த வீட்டில் வாங்கினது பார்த்திங்கன்னா பொருள் அஞ்சு டியூப்லைட்டு, அஞ்சு பேட்டன் ஹோல்டரு, அஞ்சு வந்து ஃபேன் ரெகுலேட்டர் வாங்கியிருந்தோம். சாக்கெட் டைப் ரெகுலேட்டரு. ஒரு சாக்கெட் டைப் ரெகுலேட்டரே பார்த்திங்கன்னா அப்படியே நானூற்றம்பது ரூபா நானூற்றி அறுபது ரூபா கிட்ட வந்துருச்சு ஒன்று. இந்த ரெகுலேட்டர் ரேட்டில் ஏன்ப்பா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த கஸ்டமர் புதுசாக flat வாங்கியிருக்காரு. ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி புதுசாக flat வாங்கியிருக்காரு. வாங்கிட்டு அப்படியே மூடி வச்சிட்டாரு. இப்போ ஒன்றரை வருஷம் கழிச்சு இப்போ அந்த ஃப்ளாட்டுக்கு அவரே வீடு வராரு. அதுக்கு லைட்டு ஃபேன்லாம் மாட்டுறதுக்கு என்ன கூப்பிட்டுருந்தாரு. இவர் வாங்கின ஃப்ளாட்டில் புதுசாக வரும்போது செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஃபேன் ரெகுலேட்டர் வந்து எந்த ரூம்லேயுமே மாட்டல. ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு ரெகுலேட்டரு, ஹாலில் ரெண்டு, கிச்சனில் ஒன்று, மொத்தம் அஞ்சு ரெகுலேட்டரு. ஹாலில் மட்டும் ஒரே ஒரு ஹோல்டர் மட்டும் போட்டிருந்தது. இவங்க நைட் லேம்ப் சொன்ன பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில் ஹாலில் ரெண்டு ஹோல்டர் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எல்லா ரூம்லேயும் ஒரு ஒரு ஹோல்டரும் போட்டு கொடுத்துட்டேன், பேட்டன் ஹோல்டரு, என்ட்ரன்ஸில் ஒரு பேட்டன் ஹோல்டரு. இந்த விஷயம்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, புதுசாக இந்த கஸ்டமர் flat வாங்கியிருக்காரு. அப்போ வந்து எல்லா ரூம்லேயுமே வந்து ரெகுலேட்டர் வந்து ஃப்ளாட்டுக்காரங்களே போட்டு கொடுத்துருக்கணும். எல்லா ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒயரிங் பண்ணும்போது அவங்கள தான் ரெகுலேட்டர் எல்லாமே செட் பண்ணி தான் இருக்கும் எல்லா ஃப்ளாட்லேயுமே. அதுக்கப்புறம் ஒரு ரூமில் ஒரு ஹோல்டரும் போட்டு கொடுத்துருவாங்க. டியூப்லைட்டு தான் நம்ம மாட்டிக்கணும் வேணும் தேவைப்படுறதுல. இந்த ஃப்ளாட்டில் ரெகுலேட்டர் ஹோல்டர் எதுவுமே இல்லை. இவங்க வீடு செகண்ட் ஃப்ளோர் லாஸ்ட்டில் இருந்தனால கீழே இருக்க ஃப்ளாட்லாம் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. லாஸ்ட்டாக ஷார்ட்டாக இருக்க பொருள் வந்து லாஸ்ட்டாக வாங்கி மாற்றிக்கலான்ற மாதிரி கூட அவங்க விட்டுருக்கலாம் ஃப்ளாட்டுக்காரங்க. இவங்க flat வாங்கும்போதே பார்த்துட்டு இந்த மாதிரி ரெகுலேட்டர்லாம் இல்லையான்னு சொல்லியிருந்தா கூட அவங்க மாற்றி கொடுத்துருப்பாங்க. இவங்க இந்த விஷயத்தெல்லாம் கவனிக்கல. அப்போது இப்போ புதுசாக அந்த வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு போகும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரரூவா செலவு வந்தது. அதுக்கப்புறம் இதை நான் ஃபிட் பண்ணுறதுக்கு நான் எனக்கு ஒரு லேபரு. இதை வீடு வாங்கும்போதே அவர் கவனிச்சிருந்தாருன்னா இந்த செலவெல்லாம் அவருக்கு வந்திருக்காது. நீங்களும் ஏதோ புதுசாக flat வாங்குறீங்கன்னும் போது இந்த விஷயத்தெல்லாம் கவனிங்க. அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டியூப்லைட் மாட்ட சொல்லியிருந்தார். அதுக்கு டூ கோரில் ஒ ஒயிட் கலர் ஒயர் வந்து ஒரு நாலு மீட்டர் ஒயர் வாங்கிட்டேன். வீட்டிலலாம் டியூப்லைட் மாட்டும்போது பார்த்திங்கன்னா எந்த வாலில் மாட்டுறோமோ அந்த வாலுக்கு சென்டராக பாயிண்ட் வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு கஸ்டமர் சென்டரில் வேணால் கொஞ்சம் நகர்த்தி மாட்டணும் போது ஒயர் ஜாயின் பண்ணி தள்ளி மாட்ட வேண்டி வரும். அப்போ அந்த ஒயர்லாம் வெளியில் தெரியும். அதனால தான் நான் வந்து ஒயிட் கலர் ஒயர் வாங்கி இதில் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டாவது சீலிங் ரோஸில் மேல் பக்கம் போடும்போது ஒயர்லாம் வெளியில் தெரியும். அந்த ஒயர் தெரியக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு சீலிங் ரோஸை பிரித்து எடுத்துகிட்டு அந்த சீலிங் ரோஸில் வர ஒயருக்குள்ளேயே ரெண்டு ஒயர் முடிக்க அப்படியே அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிவிட்டு ஒயர் வெளில தெரியாத மாதிரி சீலிங் ரோஸ்லேயும் லைட்டாக டேமேஜ் பண்ணிவிட்டு மாட்டியிருக்கேன். இந்த மாதிரி மாட்டும் போது ஒயர் கொஞ்சம் வெளில தெரியாமல் இருக்கும் நீட்டாக. அதுக்கப்புறம் இன்னொரு சீலிங் ரோஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறுக்கு நாலு ஷீட்டு போட்டு அதில் வச்சுருந்தாங்க. அதிலே வந்து அந்த ஷீட்டை கட்டி உள்பக்கமே ஜாயிண்ட் ஆகிடுச்சு, ஒயர் தெரியாத மாதிரி மாட்டிட்டேன். அதுக்கப்புறம் ஏன்ப்பா நீங்கள் சாக்கெட் டைப் ரெகுலேட்டர் மாட்டுறீங்க, சுவிட்ச் டைப் ரெகுலேட்டர் மாட்டியிருந்தால் ரேட்டு கம்மியாக வரும்னு நீங்கள் கேட்கலாம். சுவிட்ச் டைப் ரெகுலேட்டரில் ஃபேன் மாட்டிட்டு ஸ்லோ பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சவுண்டு வரும். அதாவது அஞ்சாம் நம்பர்லேயே ஓடும்போது எந்த ப்ராப்ளம் இல்லை, ஸ்லோ பண்ணும்போது இந்த மாதிரி சவுண்டெல்லாம் வரும். சாக்கெட் டைப் மாட்டிங்கன்னா ரெகுலேட்டரில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. சுவிட்ச் போர்டில் சாக்கெட் டைப் ரெகுலேட்டர் போட இடம் இல்லைன்னா சுவிட்ச் டைப் போடலாம். இந்த போர்டெலாம் இடம் இருந்தனால சாக்கெட் டைப் ரெகுலேட்டர் மாட்டியிருக்கேன்.